Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உலகத்தரத்தில் கல்வி அளிக்கும் வகையில் ஷிவ் நாடார் அறக்கட்டளையுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முன்னிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தேர்வறையிலேயே ஹால் டிக்கெட் வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேலும் ஆண்டுதோறும் 6ஆம் வகுப்பில் சேரும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய 100 மாணவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி அளிக்கும் வகையில் ஷிவ் நாடார் அறக்கட்டளையுடன் உண்டு உறைவிட பள்ளி ஏற்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.